அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள கழகத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் நுணுக்கமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். உங்களுடன் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். JPMorgan Chase and Co, ticker JPM. இந்த மதிப்பாய்வு ஜூலை 14, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் JPMorgan Chase and Co துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சிஸ்டமிக் பேங்க்ஸ் 30 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 புள்ளிகளில் 2. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.2 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 2 புள்ளிகள். JPMorgan Chase and Co நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் JPMorgan Chase and Co மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். JPMorgan Chase and Co 38.2% இயக்கவியலை காட்டியது. 36.1% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் JPMorgan Chase and Co $797.27 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $3,733 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $331.28 பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $2,606 பில்லியன். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு JPMorgan Chase and Co சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 21.357%, புத்தக மூலதனம் 12.713%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் $980.671 பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் 296%. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் ஜூலை 13. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை 12. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $58,245 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $55,323 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 2.8 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் 1. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $284.96 பில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான எதிர்கால வருவாய் $270.66 பில்லியன்களாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை வரம்பு 20.4%, துணைப்பிரிவில் சராசரியாக 12.7%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 11.067%. இது சந்தை மூலதன பங்கை விட 93% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 2,513 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் 1,302 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 183.6 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 102.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவு 898 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவு $806,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 0.9%, துணைப்பிரிவுக்கான சராசரி 0.9%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 60% அளவை காட்டுகிறது JPMorgan Chase and Co. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 60%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $287. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $299 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு முறையால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் ஆர்டர் அட்டவணையில் உள்ளது. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வு அடிப்படையில் JPMorgan Chase and Co. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.